விடை கொடு எங்கள் நாடே.
நான் ஃபஸ்ட் டைம் வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த பாட்டு நான் கேட்குறேன். ஸோ
மீண்டும்
நிஜமாவே அழுதுட்டேன் அது அந்த மாதிரி. ஸோ
Of course, எமது
பார்க்க புல்லாங்குழல் சைஸ்ல தான் இருப்பாரு.
என்னுடைய காதலிய ராசாத்தி உசுறு
ஜீவனே சொல்லிட்டார் சூப்பராக பாடினா.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
Because this is Yazhpanam, this is Jaffna.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். The musical concert and dine with Srinivas.
Of course, எமது மாணவர்களுக்காக, எமக்காக, with their full and full efforts, finally our dream one, it's here for us.
நீண்ட நாட்களாக இது எமது மக்களின் கனவாக இருந்த எண்ணங்கள் இன்று. அடுத்ததாக மங்கள விளக்கினை ஏற்றுவதற்கு சரண்யா ஸ்ரீனிவாஸ் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக மருத்துவ பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் சுரேந்திரகுமரன் அவர்களை அழைக்கின்றோம்.
இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் எனது மாலை வணக்கங்கள். ஸ்ரீனிவாச ஐயா அவர்களே, எங்களுடைய பீடத்தின் பீடாதிபதி சுரேந்திரகுமாரன் ஐயா அவர்களே, சரண்யாக்கா அவர்களே, கில்மிஷா, அக்ஷயாக்கா, ஜீவன் அண்ணா மற்றும் எங்கள் சுரேன் சுவாமிநாதன் ஐயா அவர்களே, and our uh, Roshan sir and all, a very good evening to you all. உண்மையிலே இந்த நிகழ்ச்சி ஒரு நிதி திரட்டும் நிகழ்ச்சி. எங்களுடைய கல்லூரிக்கு ஒரு எங்களுடைய மருத்துவ கல்லூரிக்கு ஒரு ஒரு நல்ல சேவைக்காக ஒரு நிதி திரட்டும் நிகழ்ச்சி நாங்கள் ஒழுங்கமைத்து இன்று நாளை அந்த மெல்லிசை என்ற இசை நிகழ்ச்சி நடாத்தப்பட இருக்கின்றது. அதன் முன் நிகழ்வாக இன்று எங்களுடைய மாணவர்கள், மருத்துவ மாணவர்கள், திறமை வாய்ந்த மாணவர்களுடைய நிகழ்ச்சி என்று ஒழுங்கமைப்பு செய்துள்ள செய்து கொடுத்திருக்கின்றோம். இதற்குரிய காரணம், திறமை, எங்களுடைய மாணவர்களுடைய திறமை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அவர்கள் மிகவும் திறமையான மாணவர்கள் இங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள், பாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். பாடல் திறமை மட்டுமல்லாமல் நிறைய திறமைகளை கொண்ட மாணவர்கள் எங்கள் பீடத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான மாணவர்களுக்கு ஒரு மேடை அமைத்துக் கொடுத்து அவர்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உள்ளது. இன்றைக்கு கூட ஸ்ரீனிவாச ஐயா கூறும்போது சொன்னார், எங்களது திறமை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு மேடை ஒன்று அவர்களுக்கு அமைத்துக் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி அமைக்கப்பட்ட மேடை தான் இது. அதனை எமது மாணவர்கள் சரிவர பயன்படுத்துவார்கள் என நம்புகிறேன். அது மட்டுமல்லாது இந்த நிதி திரட்டல் நிகழ்ச்சியை பற்றி சற்று கூற வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய மாணவர்களுடைய தேவை கருதி ஒரு பேருந்து ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக நாங்கள் இந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியிலே ஈடுபட்டுள்ளோம். இதற்கு உண்மையிலே எங்களுடைய நல்லுள்ளம் மகாதேவா ஐயா அவர்கள், ஸ்ரீனிவாஸ் ஐயா மற்றும் அவருடைய குழுவினருக்குரிய அந்த அன்பளிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறார். அதனை பயன்படுத்தி நாங்கள் அவரை இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதன் மூலம் திரட்டப்படும் நிதியை பயன்படுத்தி பேருந்தொன்றை கொள்வனவு செய்வதற்கு நாங்கள் முன்வந்துள்ளோம்.
நான் முத்தம் தின்பவள், ஒரு முரட்டு பூய்வள், நான் தினமும் தோற்பவள் அந்த ஆடை சண்டையில். நான் முத்தம் தின்பவள், ஒரு முரட்டு பூய்வள், தினம் ஆடை சண்டையிலே முதலில் தோற்பவள். இனி குறையட்டும் திருவிளக்கு, நீ இடம் சொட்டும் பொருள் விளக்கு, அட கடவுளை அடையும் வழியில் என் பேர் எழுதிருக்கு. நிலாவை வர்ணம் பூசி வைத்துக் கொள், என்னுடன் என்னுடன் விட்டு மலர்களும் பொய்யா பொய்யா. நிலாவை வர்ணம் பூசி வைத்துக் கொள், என்னுடன் என்னுடன் விட்ட மலர்களும் பொய்யா பொய்யா.
My my மையா.
அலே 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 my my மையா அலே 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 இலே இலே. முத்தம் தின்பவள் ஒரு முரட்டு போய்வள், இளமாடை சண்டையிலே முதலில் தோற்பவள். இனி குறையிட்டு திருவிளக்கு, நீ இடம் சுட்டும் பொருள் விளக்கு, அட கடவுளை அடையும் வழியில் என் பேர் எழுதிருக்கு. மையா மையா லிலாலே லாலே லாலே மையா மையா லிலியல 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 ஆலே மையா மையா அலே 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 மையா மையா அலே இலே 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 இலே.
ராசாத்தி உசுறு என்னதில்லை, பூச்சூடி வாக்கப்பட்டு போற உள்ள நீ போனா என் உடம்பு மண்ணுக்குள்ள ராவோடே சரி வரும் வாடி புள்ள. ராசாத்தி உசுறு என்னதில்லை. தொட்டு தொட்டு பொட்டு வச்ச சுட்டு வேற காயலையே, மருதையில வாங்கி தந்த வளவி உடையலையே, அந்த கழுத்து தேமரமும் காதோர மச்சத்தையும் பார்ப்பதை போ, அந்த கொலுசு மணிச்சிரிப்பு குமரி இளஞ்சிரிப்பு கேட்பது போ, கருவலங்காட்டுக்குள்ள கரிச்சா குருவி என்று சுதி மாறி கத்துதம்மா துணையத்தா காணோம். ராசாத்தி என் உசிறு என்னதில்லை, பூச்சூடி வாக்கப்பட்டு போற புள்ள ராவோடு செடி வருவாடி புள்ள, அட அட அட, என்ன மெலடிப்பா. ஆறா இந்த பாட்டு கேட்க நீங்க இங்க தானே இருந்தீங்க. ஆனா நான் இங்க இல்ல, கற்பனையில ஒரு டூயட்டுக்கே போயிட்டேன். ஆனா என்ன சிக்கல்னா ஹீரோயின் தான் இல்ல. சரி, ஓகே. ஆனா இங்க நான் ஒரு சொ- முக்கியமா ஒரு சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு. இவங்க இந்த பெர்ஃபார்மன்ஸ் பாடின ராசாத்தி என்ற பாடல் சரிகமப ஃபேமஸ் singer jeevan அவர்களால பாடப்பட்டு மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளா இருந்ததுன்றது இங்க குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சோ அவரும் நம்மளோட இணைஞ்சிருக்கார். So sir, please your comments please.
அவங்க பேர் மறந்துட்டேன், ரமன். சூப்பராக பாடுங்க ரமன். அந்த சேம் I think நீங்கள் ஒரிஜினல் ஸ்கேலில் பாடுங்க, பாடுங்க, சூப்பராக பாடுங்க.
Thank you.
Do well, do well, do well. Thank you.
Na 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 na.
ஒரு வாயிரங்களை உள்நாக்கு நனகளை ஏழ எழுஞ்சிருக்கி ஏதோ சொல்ல முடியல. ரப்பரு வளவிக்கெல்லாம் செத்த விடவாயில்லையே. நெஞ்சுக்குள்ள மாமா முடிஞ்சிருக்க இந்த திசையில் என் பொழப்பு விடிஞ்சிருக்கும். வெள்ள பார்வை வீசி முன்னாடி இந்த தங்காத மனசு தண்ணிப்பட்டு கிண்டாடி. யாரோ வலதுகை கெடியாரோ அந்த புள்ளியெல்லாம் அடக்கம் அதிகாரம். போன பெண்ணோட மட்டும் போகலே போகலே, நெஞ்சு குழியில வந்து விழுந்துருச்சு.
<laughs>
Students' performance about the melody.
Very good, very good. ஜீவனே சொல்லிட்டார் சூப்பராக பாடினா, அதுக்கு மேலே என்ன வேணும்? ஏன்னா அந்த பாட்டோட ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணது ஜீவன் தான். ஸோ அது எல்லாமே நல்லா இருந்தது. பேக்கிங் வோக்கல்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நெஞ்சுக்குள்ளேயே நல்லா இருந்தது. மாண்புரை புதுசாக ஸ்வரமெல்லாம் போட்டு பயங்கரமாக பாடினாங்க. ஸோ that effort that என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பாட்டில் எடுத்து அந்த ஒரிஜினல் பாட்டு இல்லை இல்லாமக்கு வேற ஏதோ ஒரு விஷயம் யோசிச்சு பண்ணுறதுங்கிறது அதே வந்து ஒரு பெரிய ஒரு it has to be complimented. You know அந்த the effort to be always creative, இதெல்லாம் amazing. So great. You're not just going to be doctors but singers also, musicians. Band கூட நல்லா இருந்தது, நல்லா அழகாக வாசிச்சாங்க.
Thank you, thank you so much.
உயிரே என் உயிரே என்னவோ நடக்குதடி, அடடா இந்த நொடி வாழ்வில் இனிக்குதடி. ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் என்னை நீ பிரியாதே, எனதருகில் நீ இருந்தால் தலைகால் புரியாதே. நிஜம்தானே கேளடி, நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி நீ என்னை பாரடி. நீ நடமாடும் பூச்செடி நீ என்னை பாரடி.
தாரா தாரா ரத்த ரத்த தாரா.
விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோ, உயிரை உடம்புக்குள் புதைத்தோ, வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோ, உயிரை உடம்புக்குள் புதைத்தோ, வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். கந்தல்லானாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா? கந்தல்லானாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா? சொர்க்கம் சென்றாலும் சொந்த ஊர் போல் சுதந்திரம் வருமா வருமா? கண் திறந்த தேசம் எங்கே, கண் மூடும் தேசம் இங்கே? கண் திறந்த தேசம் எங்கே, கண் மூடும் தேசம் இங்கே? பிரிவோ நதிகளே, பிழைத்தால் வருகிறோம். மீண்டும் தாயகம் அழைத்தால் வருகிறோம். கண்ணீர் திரையில் பிறந்த மண்ணை கடைசியாக பார்க்கின்றோம். விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், பெரும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், பெரும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம்.
ஆமா,
Goose and bumps for us.
இந்த உண்மையை சொல்ல போனா இந்த புல் அரிக்குதுப்பான்னு சொல்லுவாங்களே, அப்படின்னா இப்படிதான் இருக்கும்.
It's really a hallmark song for us. And sir, your comments. Uh, or else, sir, you can come and like Kannumani Ramanan.
கண்ணுமணியே.
இல்லை, ஆக்சுவலி அது வந்து ரொம்ப நல்லா பாடினார். அதுக்கு அது கண்ணுமணி பாடிடலாம். பட் நான் ஃபஸ்ட் டைம் வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த பாட்டு நான் கேட்குறேன். ஸோ அது நிஜமாவே நிஜமாவே அழுதுட்டேன் அது அந்த மாதிரி. So it is very moving, it's really moving. And நீங்கள் நல்லா பாடினீங்க பயங்கரமாக. ஒன்று நீங்கள் ரெண்டு பாட்டு, அந்த பாட்டும் யாழ்ப்பாணத்தில் பாடு, இந்த பாட்டு எஸ்பெஷலி உயிரை கொடுத்து பாடினீங்க. அது அந்த பாட்டு இந்த மண்ணில் கேட்கும்போது என்னென்னவோ தோன்றுறது, என்னென்னவோ மனசுக்குள்ள ஓடுறது. ஸோ இப்போ இதுக்கு வந்து கண்ணுமணி கரெக்ட் கிடையாது. இதுக்கு வந்து நம்ம we are completely moved by this uh, performance and especially in the performance. விடை கொடு எங்கள் நாடு இந்த மாதிரி அஹ், அந்த பாட்டை அப்படி பாடினார் அவர். அவ்வளோ நல்லா பாடினார் அவர். அவ்வளோ நல்லா.
Shall we rise for a minute, sir? Then?
Yeah, I think so. I think it was it was uh, and, and the band, everybody was performed well. Because it's an emotional song, எனக்கு and uh, எனக்கு ரொம்ப I feel very emotional now because of because this is Yazhpanam, this is Jaffna. And I know how much people have suffered, and of course அதெல்லாம் அது உள்ள இருக்கும்ல, அது whatever, அது உள்ள இருக்கிறது தான் வெளில வருது. But now is the time to rise and grow. Now is the time for Jaffna to grow into a power that nobody else can, you know, touch. அதான் சார் சொல்லியிருந்தார். Anyway, this performance was very special. Thank you, ma'am. Thank you. Thank you.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். லரலா, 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 லரலா. காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் மீது மடிமை என்று சுடுவதில்லையே, சுடுவதில்லையே. காலம் நம்மை விட்டு விட்டு மறப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்பாட்டுறா அவ கல்லு பட உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்பாட்டுறா இவ கல்லு பட உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா மத்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்து நான் மொத்தம் புரிஞ்சு நடந்தேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்பாட்டுறா இவ கல்லு பட உதட்ட காட்டி கடுப்ப ஏத்துறா.
யாரடி உன் தோளிலே கண் போகுதே தாபத்தேரிலே கொண்டாடிடும் கோடி பேரிலே ரெண்டு மாயமே இன்றே கைகள் கோக்குதே காற்றோடுதான் போக பார்க்கிறேன் சொல்லாமலே அவ்வாறையே காதலாக்குதே. மயிலாட்டம் இருக்கா மலக்கூடை மாமனுக்கா ஏ பாரா பூவாரா கைசீரா ஏ மாறா ஏ நெத்தியில நல்லாவட்டம் வச்சவனும் சுறாவட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும்.
ஏ பங்கே ஏ கனிமா
ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரக்கட்ட பார்த்தா வச்சிடும் பட்டாசே, பார்த்தா பல்லாட நம்ம ராஜா விளாட இந்தா நம்மோட சே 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 சே.
என்ன கொண்டு இங்க விட்டுட்டீங்க பாருங்க. அந்த பாருங்க, அப்படி எல்லாம் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்காங்க. என்னால அதை பண்ண முடியாது. சரி, பரவாயில்ல, நாங்க ஸ்டேஜ்ல என்ஜாய் பண்ணிக்கோம். என்ன மக்களை, இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோமா? எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன, for the time management we have to end this event right now.